வணக்கம் நண்பர்களே, இன்று சுக்கிரன் கிரகம் குறிக்கும் இடங்கள் குறித்து பார்க்க இருக்கிறோம். மகாலட்சுமி ஆலயங்கள், வீட்டில் உறங்கும் அறை, பூந்தோட்டம், வழிபாட்டு இடங்கள், வீடுகள், கப்பல், வீட்டின் தென்கிழக்கு பகுதி, பெண்கள் தங்கும் இடங்கள், நகை கடைகள், நகை அடகு கடைகள், சினிமா தியேட்டர்கள், மல்டிபிளக்ஸ் கட்டிடங்கள், மல்டிபிளக்ஸ் தியேட்டர்கள், கலை அரங்கங்கள், பார்கள், உல்லாச விடுதிகள், பியூட்டி பார்லர்கள், அபார்ட்மெண்ட்கள், கார் ஷோரூம்கள், two wheeler showroom, fancy store, பெண்கள் அலங்கார பொருட்கள் விற்கும் கடைகள், வாசனை திரவியங்கள் விற்கும் கடைகள், மதுபான விடுதிகள், சீட்டாட்ட கிளப்புகள், இனிப்பு கடைகள், பட்டு சேலை கடைகள், துணிக்கடைகள், சினிமா ஷூட்டிங் நடத்தும் இடங்கள், ஸ்டார் ஹோட்டல்கள், ஜவுளி அலுவலகங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்கும் கடைகள், சங்கீத கரு.